இது நம்ம தோட்டத்தில் வந்த பெரிய நெல்லிக்காய். அடிக்கிற வெயிலுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நல்ல குளிர்ச்சியை தரும்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நெல்லிக்காய் கிடைத்தா அதை வச்சு நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். இதை நீங்கள் பீஸ் பீஸாக ஒரு கத்தி எடுத்து நீங்கள் நறுக்குனாவே உங்களுக்கு பீஸ் பீஸாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து அது சாறு எடுத்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. இந்த மாதிரி உங்களுக்கு மிக்சியில் போட்டு நீங்கள் அடித்து எடுத்துறீங்க. இதில் வந்து நமக்கு வந்து சாறு அப்புறம் எடுக்கணும். இதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால வந்து நமக்கு சாறு நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் அடித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த சாறு இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்து உங்களுக்கு ஃபைனலாக வந்து அந்த சாறில் நீங்கள் ஜீனியும் போட்டுக்கலாம், சால்ட்டு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுமே சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு முடிந்தவரை இந்த நெல்லிக்காய் கிடச்சிச்சின்னா நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. இந்த அளவுக்கு நமக்கு சாறு கிடச்சி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 15-20 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம அரைக்கும் போது அரைச்சி சாறு தண்ணி நம்ம நிறையா எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்து எடுக்கணும். சாப்பிட்டு பார்த்திங்கன்னா புளிப்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த நீங்கள் சேர்த்துக்கங்க தண்ணி. இதில் வந்து நான் ஜீனி சேர்க்குறேன். வெறும் சால்ட்டு மட்டும் சேர்த்து குடிக்கலாம். இது ஜீனி. நம்ம லெமன் ஜூஸ் குடிக்க பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான். அரைச்சி மட்டும் தண்ணி சேர்த்து நீங்கள் சாறு எடுத்துக்கணும், அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் கிடையாது. இது வந்து நல்ல குளிர்ச்சி, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் தண்ணிக்கலாம். அதுதான் நம்ம சுகர் சேர்த்துருக்கோம். இப்போ லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா சேர்க்குற மாதிரி நமக்கு இதில் சால்ட்டும் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நமக்கு நல்ல அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நெல்லிக்காய் கிடச்சுன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி.